T N S media, இது நமது தேசத்தின் குரல்.
Audio Jungle.
இன்றைய நிகழ்ச்சிக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் T N S media உதவும் கரங்கள் அங்கத்தவர்கள். புனித ரமலானை முன்னிட்டு T N S media மற்றும் T N S உலமாக்கல் ஒன்றியம் இணைந்து நடாத்தும் ஷஹ்ருல் குர்ஆன் மார்க்க நிகழ்வு மற்றும் போட்டி நிகழ்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹு தாலா மனிதனுக்கு இறுதி வேதமாகிய அல் குர்ஆனை அருளிவிட்டு அந்த அல் குர்ஆனில் மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை அழகிய முறையில் தெளிவுபடுத்தியுள்ளான். அந்த தெளிவை வழங்கியது மட்டுமல்லாமல் மனிதனுக்காக வேண்டி இவ்வுலகத்தில் அல்லாஹ் எதையெல்லாம் படைத்துள்ளான் என்பதையும் அதனால் மனிதன் எவ்வாறு பயன்பெற வேண்டும் என்பதையும் அழகிய முறையில் அற்புத வசனங்களாக அல் குர்ஆனில் அருளியுள்ளான். அந்த வகையில் இன்று நான் உங்களின் சிந்தனை துளிக்காக வேண்டி அன்பியாவில் உள்ள முப்பது தொடக்கம் முப்பத்தி மூன்று வரையுள்ள வசனங்களில் என்னை கவர்ந்த ஒரு சில வசனங்களை உங்கள் சிந்தனைக்கு முன்வைக்கலாம் என எண்ணுகின்றேன். அல்லாஹ் தாலா அந்த மூன்று நான்கு வசனங்களில் வானத்தை பற்றி அழகிய முறையில் குறிப்பிட்டுள்ளான். வானத்தை பாதுகாப்பாக கூரையாக பூமிக்கு படைக்கப்பட்டுள்ளதை கூற முன்வந்துள்ளான். அந்த வசனத்தை நாம் பார்த்தோமானால், மேலும் வானத்தை பாதுகாக்கப்பட்ட ஒரு கூரையாகவும் அமைத்தோம் என்று இருபத்தி ஓராவது அத்தியாயத்தில் முப்பத்தி இரண்டாவது வசனத்தில் கூறுகின்றான். அது என்ன? பூமிக்கு வானம் எவ்வாறு பாதுகாப்பாக அமைகின்றது? வா அதை இன்று நாம் விஞ்ஞான ரீதியாக பார்த்தோமானால் பூமிக்கு மேலே பல படைகள் காணப்படுகின்றது. அந்த படைகளில் ஒரு படைதான் ஓசோன் படை. அந்த ஓசோன் படையானது சூரியனிலிருந்து வரும் நச்சுக்கதிர்களை பூமிக்குள் ஊடுருவாமல் தெறிப்படையச் செய்து விடுகின்றது. அதே போல் அந்த படை மனிதனுக்கு நன்மை பயக்கக்கூடிய சூரியனிலிருந்து வரும் நன்மை பயக்கும் கதிர்களை ஊடுருவச் செய்கின்றது.
அந்த நச்சுக்கதிர்கள் பூமிக்குள் ஊடுருவினால் மனிதனுக்கு புற்றுநோய், கண்ணில் வெண்படலம் இவ்வாறு பல நோய்களை உண்டாக்கும். அதிலிருந்து அந்த படை மனிதனை பாதுகாக்கின்றது. அதேபோல் ஊடுருவி உள்ளே வரும் நல்ல கதிர்கள் மீண்டும் மீண்டும் அந்த படையில் பட்டு தெறிப்படைந்து பூமிக்கு வருவதனால் பூமியை சூழ எல்லா இடங்களிலும் ஒரு மிதமான வெப்பநிலையை வழங்குகின்றது. அதேபோல் இந்த படைக்கு மேலே ஒரு படை இருக்கின்றது. அந்த படை குளிரான படை. அந்த படையின் வெப்பநிலை மைனஸ் இருநூத்தி எழுபது பாகை செல்சியஸ் மட்டில் காணப்படும். அந்த குளிர் பூமியை அடைந்தால் மனிதன் பூமியில் உள்ள அனைத்தும் உறைந்துவிடும், இயங்காமல் அப்படியே இறந்துவிடும். அந்த குளிர் பூமிக்குள் வராமலும் அந்த படை பாதுகாக்கின்றது. அது மட்டுமல்ல, பூமியை சூழ கோடான கோடி விண்வெளி விண்கற்கள் விண்வெளியிலிருந்து ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த விண்கற்கள் பூமிக்குள், பூமியின் வளிமண்டலத்துக்குள் வரும்போது எரிந்து சாம்பலாகி விடுகின்றது. அவ்வாறு எரிந்து சாம்பலாகாமல் அவ்வாறே விண்கற்களாக விழுந்தால் சுனாமி வரும். பூமியில் விழுந்தால், தரையில் விழுந்தால் அழிந்துவிடும். அது அதிலிருந்தும் பாதுகாக்கின்றது. இவ்வாறு பல விடயங்களை வானம் பூமியை பாதுகாக்கின்றது. அதனால் தான் அல்லாஹ் தாலா வானத்தை நாம் பூமிக்கு ஒரு பாதுகாப்பு கூரையாக அமைத்தோம் என்று கூறுகின்றான். இவ்வாறு இந்த அற்புதம் பற்றி நாம் உற்று நோக்கினால் எண்ணில் அடங்காதவை அல் குர்ஆனில் காணப்படுகின்றது. இந்த வழிகாட்டல் அற்புதங்களை கூறுவதற்காக மட்டுமல்ல, அந்த அற்புதங்கள் மூலமாக அல்லாஹ்வை விளங்கி விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அருளியதாகும். எனவே இவ்வாறான வழிகாட்டல்களை உணர்ந்து செயற்படுவோமாக என கூறி விடைபெறுகிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினத்திற்கான வினா வினா இலக்கம் ஆறு. பூமியின் பாதுகாப்பு படையாகவே நாம் வானத்தை படைத்தோம் என்று கூறும் அல் குர்ஆன் வசனம் எது? பூமியின் பாதுகாப்பு படையாகவே நாம் வானத்தை படைத்தோம் என்று கூறும் அல் குர்ஆன் வசனம் எது? இதற்கான சரியான விடையினை திரையில் காணப்படும் தொலைபேசி இலக்கத்துக்கு இன்று மாலை ஐந்து மணிக்கு முன்னதாக WhatsApp செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வஸ்ஸலாம்.
ملائك الرحمن تسمو بنفحته ملائك الرحمن.